ஏன் தரலன்னா அவர் படித்து செய்து கொண்டிருக்கிற பணி அவரால் செய்ய முடியல. அது ஏற்றுக்கிறார் பாருங்க. அதான் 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 ஒன்று கூட இது வரைக்கும் தரல தரலன்னா ஆனால் அது அக்கறையோடும் அந்த துறை ஒரு மத்திய அரசில் பணி செய்து கொண்டிருந்தோம் கூட இதன் மீது அக்கறை வைத்து கொண்டு வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும் நம்ம. ஏன்னா அது வராது, அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை. அவங்க ரெண்டு பேரும் ஈசாக்கு அவங்க ரெண்டு பேரும் படுற துன்பம்லாம் சொல்ல முடியாது. அதாவது இப்போ இப்போ புனலில் போகிறத விட அவங்க பண்ணுற வேலை அப்படி போட்டு ராவ மூலம் வச்சு விட்றாங்க அவங்களுக்கு. அதனால் இன்றைக்கி நம்ம அந்த வந்திருக்கிற பயன் என்னென்னா, இந்த வர்ம மருத்துவத்தை தொடர்ச்சியாக பயிற்சி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் தொடக்க நிலை மருத்துவமாக இந்த ஆண்டு உங்களுக்கு வர்ம மருத்துவ பாடம் அந்த ஆண்டு முடிக்கிறப்போ உங்களுக்கு வந்துட்டு போகுது. சரிங்களா? உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது பக்கமாவது பாடமாக வரப்போகுது. அதை பாடமாக வந்த பிறகு பயிற்சி எடுக்க போகிறோம். எடுக்கிறதுக்கு முன்னால் ஒரு மாதிரி அண்ணன் நம்ம க கணேசனுடைய மருத்துவமனையில் இன்றைக்கி நீங்கள் வரலாறு எழுதுவதற்கு ஆவணப்படுத்துவதற்கு வாய்ப்பாகத்தான் இந்த பயணம் அமைந்திருக்கின்றன. அதை நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு ஒரு முறை நன்றி. உங்களுக்கு ஆய்வுக்கு சார்பாக என் தம்பி ஆனந்த் அவருடைய சார்பாக ஒரு நன்றி தெரிவிக்கிறோம். ஒருங்கிணைப்பு சார்பாக நன்றி. ஏன்னா முதல்ல ஒரு கைத்தட்டி உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுங்க. ஏன்னா உங்களை நீங்கள் தட்டி பாராட்டி கொள்ளுங்கள். எவ்வளோ கடினப்பட்டு வந்திருப்பீங்க. இப்போ தொடர் வண்டி போட்டீங்க, தொடர் வண்டி அமையலை, அதை வந்து பேருந்து முடிச்சு நேரம் கழிச்சு முடிச்சு உங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் பிள்ளை பேரங்களுக்கு எழுதி வைங்க. நாங்கள் இதெல்லாம் போய் இந்த ஒருத்தன் பார்க்க ஒருத்தன் தான் இருந்தாலும் எங்களை சாவடிச்சான் பாரு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளோ தொல்லை பண்ணான் அப்படின்னு எழுதுங்க. இல்லை எழுதுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அது வந்து உங்களுக்கு பெரியார் இருக்கிற போது கடுமையாக திட்டினாங்க மக்கள். அவர் தொடக்க தொடக்க காலத்தில் கடுமையாக திட்டினாங்க. திட்டுறப்போ என்ன தான் கழிச்சு திட்டுறாங்க திட்டுறப்போ. ஆனால் இப்போது என்ன பண்ணாங்கன்னா, அவர் செய்த அத்தனை பணிகளும் மக்களுக்கு சமத்துவம் பண்ணி செய்வதற்காக வழங்கப்பட்டன, இறைவனை எதிர்ப்பதற்கு அல்ல. இறைவனை எதிர்ப்பது எல்லாம் சாமி கும்பிடுங்க, ஆனால் மக்களை மக்களை மதிச்சுப்போங்க என்று கொண்டு போகிறதுக்கு இப்போ தான் அது அதிகமாக நமக்கு தென்படுது. என்னை எவ்வளோ திட்டி போங்கன்ற, ஆனால் நீங்கள் ஒத்துமையாக இருங்கிறது தான் பதில். எவனையும் எப்படின்னா இருங்க, நீங்கள் என்னை எத்தனை ஒரு நாள் தாக்குங்க, ஆனால் நீங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற வித்தை களம் நான் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். இந்த சூழல் உங்களுக்கு அமைத்து கொண்டிருக்கின்றன, அதை பத்திரமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அண்ணன் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு ஒரு அதிகமாக அருமையாக. ஏன்னா அவங்களுக்கு பரம்பரை பரம்பரை செய்கிற ரகசியங்கள் இந்த சித்த வித்தியாதிகள்லாம் நான் அதிகமாக பழகிறதுக்கான ஒன்று என்னென்னா, அவர்கள் சொன்னதை சொன்னபடி செய்திருப்பார்கள். அவங்ககிட்ட ஆணவம் இருக்காது, அகந்தை இருக்காது, பொய் இருக்காது, ஏமாத்துதானே இருக்காது, மாற்றி சொல்ல மாட்டாங்க. நான் நிறைய பழகி இருக்கிறேன். அவங்க அது அது அப்படியே நிற்பாங்க. குறிப்பாக பணிவு இருக்கும் அவங்கக்கிட்ட. அதுக்கு தான் அவங்களுக்கு அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும் முதல்ல. அப்படியே பணிவு இருக்கும். நீங்கள் அதை ஆடம்பரமாக பேசிக்க மாட்டாங்க, செய்துட்டு போயினே இருப்பாங்க, நகர்ந்து போயினே இருப்பாங்க. நீங்கள் அதை கடைப்பிடிக்கணும். அங்கே போய் தான் கடைப்பிடிக்கணும் இல்லை, நீங்கள் இங்கிருந்தே கடைப்பிடிக்கலாம். அதை பார்த்துங்க. இன்றைக்கி தொடங்கக்கூடிய ப பணிகள் அண்ணன் அது அது பிறகு பேசிக்கலாம். அண்ணனை வந்து இப்போ நம்ம அவர்கிட்ட அவர் அறிவை நம்ம பெறணும். இதுதான் இப்போ வந்திருக்கிற வேலை. அவர் அறிவை நம்ம பெறணும். அவர் வந்து சின்ன சின்ன அறிவுகள்லாம் சொல்ல போகிறார், எடுத்துக்கங்க. அது இன்றைக்கி வந்த வேலை அதுதான். பேசிக்கிறதெல்லாம் வேலை இல்லை, அவர் வந்து பெற போகிறோம். ஆனால் நம்முடைய சிவானந்த ம மருத்துவமனையுடைய நிறுவன தலைவர் அன்புக்குரிய அண்ணன் கணேசன் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் வருகை வருகை என்று வரவேற்று அவரை உங்களுக்கு அறிவுரை சொல்ல முடியும். வர்ம மருத்துவத்தை எவ்வாறு தொடங்கினார், அவருடைய வரலாறை தொடங்கி பிறகு நமக்கு மருத்துவ அறிவுரை வழங்கும்படி அன்போடு அழைக்கின்றேன்.